புதுக்குப்பம் கிராமத்தில் கடற்கரை அருகே இருந்த 10க்கும் மேற்பட்ட பனை மரங்களை தீயிட்டு கொளுத்திய நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். பூர்ணாங்குப்பம் அடுத்த புதுக்குப்பம் அழகிய கடற்கரையை பெற்றுள்ள மீனவ கிராமத்தில் நமது தமிழரின் பாரம்பரிய பண்பாடு கலாச்சாரம் நிறைந்த பனை மரங்கள் நிறைந்த பகுதியாகும். அண்மையில் தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக புதுச்சேரி ஆளுநர்களை வைத்து பல்லாயிரக்கணக்கான பனை விதைகள் பூர்ணாங்குப்பம் சுந்தராம்பாள் அறக்கட்டளையினர் நடத்தி வருகின்றனர். மேலும் தற்போது புதுக்குப்பம் கடற்கரை ஓரங்களில் பனை மரங்களாக வளர்ந்து புயல் பாதுகாப்பு மற்றும் நிலத்தடி நீர் பாதுகாப்பு போன்ற இயற்கையினை பாதுகாத்து வருகிறது. அண்மையில் வந்த பெஞ்சல் புயலினால் பனை மரங்கள் அதிகம் இருந்ததன் காரணமாக புதுக்குப்பம் கிராமம் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை. பனை மரங்கள் புயலின் வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நிலத்தடி நீரை சேமித்து குடிநீருக்கு ஆதாரமாக விளங்குகிறது. மேலும் பனை நொங்கு, பனங்கிழங்கு, பனம்பழம் போன்றவற்றையும் மக்களுக்கு மிகப்பெரிய உணவாக அமைந்துள்ளது. இவ்வளவு பெருமை வாய்ந்த பனை மரத்தை யாரோ சில சமூக விரோதிகள் நேற்று இரவு தீயிட்டு கொளுத்தி உள்ளனர். இதற்கு அப்பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.